Travancore Sindoor, it's your key to luxurious living at Saligramam.
Trump வந்து அவருடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்த ஒன் ஆஃப் the தேர்தல் வாக்குறுதிகள் வந்து இது ஹெச் ஒன் பில இருந்து நிறைய ஃபாரினர்ஸ் வராங்க, அது வந்து அமெரிக்கர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையை வந்து மற்ற நாட்டினர் எடுத்துட்டு போயிடுறாங்க, அதை நாங்க வந்து தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாரு.
இந்தியன்ஸ் வரக்கூடிய நாட்கள்ல இனி குறைவாங்க அப்படின்னும் பொழுது இந்த நடவடிக்கையின் மூலமா அந்த ஒரு ப்ரொடக்டிவிட்டியை வந்து அமெரிக்கன்ஸ்னால வந்து இப்போ கொடுக்க முடியுமா?
கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த டேலண்ட் வந்து சம் அமெரிக்கா வந்து டெவலப் பண்ண தவறிடுச்சு. ட்ரம்ப் வந்து பல விதத்துல முயற்சி பண்ணி உலகத்தை வந்து ரிசெஷனுக்கு கொண்டு போக ட்ரை பண்றாருன்னு நினைக்கிறேன்.
ஓ.
ஸோ வேர்ல்டு எக்கானமியை கிராஷ் பண்ண ட்ரை பண்றாரு.
சார், இப்போ இந்த ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு வந்து எதிர்கட்சிகள், இந்தியால இருக்க எதிர்கட்சிகள் சொல்றாங்க மோடியோடைய ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு.
பழைய சமயத்துல வந்து பெங்களூர்ல கான்சுலேட் திறந்தாங்க, இதெல்லாம் திறக்கிறதுலாம் வந்து இந்தியாவோட வெற்றி அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
இப்ப வந்து ஹெச் ஒன் பி வந்து பேன் பண்ணாங்க, ஓ இதுவும் இந்தியாவோட வெற்றி தான்,
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எது எது நடந்தாலும் அது வந்து ஒரு மோடியோட சக்சஸ் அப்படின்ற மாதிரி ஃபீல் சொல்றாங்க. லாஸ்ட் டென் இயர்ஸ்ல ரொம்ப ஷாலோவான ஒரு ஃபாரின் பாலிசி இருந்திருக்கு. நம்ம ஜென்ரல் பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக வந்து அமெரிக்கா சைனாவையும் பாகிஸ்தானையும் ஒரு எதிரிகளாவே காமிச்சு காமிச்சு நம்ம ஓட்டு வாங்கி எலெக்ஷனை வின் பண்ற ஒரு மனநிலைமையில larger economic changes that is happening இந்த வேர்ல்டை மிஸ் பண்ணிட்டோம். ஜெய்சங்கர் தான் வந்து ஃபாரின் செக்ரட்டரியா இருந்தார் இல்லையா, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் செக்ரட்டரியா இருந்தார். ஆனா அவர் இருக்கும் பொழுது அவர் அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாரு, அவர் ஒரு மிகப்பெரிய இது அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. பட் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த லாஸ்ட் டூ இயர்ஸ்ல நம்ம ஃபேஸ் பண்ற எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் கிரைசிஸ் எல்லாமே அவர் ஒழுங்கா பண்ணியிருந்தாருன்னா இதெல்லாம் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் கிஸ்ஃப்ளோ நிறுவனத்தின் சிஇஓ மற்றும் கனவு தமிழ்நாடு இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய சுரேஷ் சம்பந்தன் அவர்கள். சார் வணக்கம்.
ஆ வணக்கம்ங்க, அனைவருக்கும் வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
சூப்பரா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார். கடந்த செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி அன்று அமெரிக்காவினுடைய அதிபர் Donald Trump அவர்கள் ஹெச் ஒன் பி விசாவினுடைய கட்டணத்தை இந்திய ரூபாய் மதிப்புல கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் வந்து அதிகரிச்சிருக்காரு. ஸோ இந்த அறிவிப்பின் மூலமாக இந்தியர்களுக்கு அதிக பாதிப்பு இருக்கு, குறிப்பாக தமிழர்களுக்கும் அதிக பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ இது எந்த அளவுக்கு உண்மை சார்? சமீபத்துல உங்களுடைய அமெரிக்க பயணத்தையும் நீங்க மேற்கொண்டிருந்தீங்க. அங்க அமெரிக்காவில எந்த மாதிரியான நிலைமைகள் இருக்கு?
கரெக்ட். நான் இப்போ அமெரிக்கால இருந்து இப்போதான் வந்தேன். ஆக்சுவலா ஒரு ஒரு டூ டேஸ் ஆச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் வந்தேன். அது வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சு. நான் அங்க அமெரிக்கால இருக்கும் பொழுது இந்த அனௌன்ஸ்மெண்ட் வரல.
ஓகே.
ஃப்ளைட்ல இருக்கும் பொழுது ஆக்சுவலா வந்துச்சு. இறங்கின உடனே பார்த்தேன். ஸோ இதுல என்னன்னா, ஃபர்ஸ்ட் இது இந்தியாவுக்கு ரொம்ப அதிகமா பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா ஹெச் ஒன் பி வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் அப்ளிகேஷன் வருஷத்துக்கு ப்ராசஸ் பண்றாங்க. அப்புறம் அடிஷ்னலா ஒரு இருபதாயிரம் வந்து students linked H one B program, அந்த எஃப் ஒன்ல போறவங்களை லிங்க் பண்ணி பண்றாங்க. மொத்தம் ஒரு எண்பதாயிரம் டோட்டலா பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அக்யூரேட்டான நம்பர் இல்லை, பட் அப்ராக்சிமேட்டா வச்சுக்கலாம். பட் அந்த அறுபதாயிரம் தான் நம்ம ரொம்ப முக்கியமா அதை பா பார்க்கணும். இந்த அறுபதாயிரத்துல வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு சதவீதம் வந்து இந்தியன்ஸ் தான் போறோம், இந்தியர்கள் தான் போறாங்க. சைனாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு சதவீதம் பதினஞ்சு சதவீதம் தான் அதுல மொத்தமா பண்றாங்க. அந்த எழுபத்தி ஏழு சதவீதத்துல பெரும்பாலும் சவுத் இந்தியால இருந்து தான் போறாங்க. கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா, மேபி கொஞ்சம் மகாராஷ்டிரா. அப்புறம் நார்த்ல பார்த்தீங்கன்னா மேபி ஒன்லி பூனே, மும்பை, அப்புறம் என்சிஆர் ரீஜன் pretty much அவ்வளோதான், கொஞ்சம் Ahmedabad. But majority of the seventy seven percentage of the population வந்து சவுத்ல இருந்து போறாங்க. இப்போ குறிப்பா தமிழ்நாடு வந்து அதுல ஒரு, நான் ஜென்ரலா சொல்லுவேன், தமிழ்நாடு வந்து சவுத் ஏசியாவோடவே ஒரு டேலண்ட் கேபிட்டல் அப்படின்னு சொல்லுவேன். நாம தான் வந்து feeder talent feeder zone for the entire country. அப்படி இருக்கும்போது இது தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டில இருந்து அமெரிக்காவை நோக்கி ஒரு ஆஸ்பிரேஷனோட இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும். இது ஷார்ட் டேர்ம்ல ஒரு சீரியஸான ப்ராப்ளம்.
ஓகே. ஆனா இப்போ ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்புக்கு அப்புறமா வந்து இது ஏதாவது மாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் ஏதாவது தெரியுதா சார்?
இது மாற்றம் செய்வாங்களான்னு தெரியல. பட் இனிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டு ரொம்ப ரொம்ப சிவியரா இருந்துச்சு. எந்த மாதிரி இருந்துச்சுன்னா, டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செப்டம்பர்ல இம்மீடியட்டான எஃபெக்ட் வரும், ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஹோல்டருக்கு எல்லாருக்குமே இது எஃபெக்டிவ், திரும்பி போனவங்க திரும்பி என்டர் பண்ணாலும் எஃபெக்டிவ், வருஷத்துக்கு எண்பத்தி எட்டு லட்ச ரூபா, அதாவது hundred thousand dollars one time கிடையாது, இப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அதையே வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல மிகப்பெரிய அளவில் சிம்பிளிஃபை பண்ணி இப்போ இது ஒன் டைம், அதுவும் only for future H one visas மாத்திரம்தான் அப்படின்ற மாதிரி குறைச்சிருக்காங்க. ஆஹ் அதுவே வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல வந்து அமெரிக்கால இருக்கக்கூடிய பெரும் கம்பெனிகள் வந்து அவங்கள லாபி பண்ணியிருப்பாங்க. ட்ரம்ப்பும் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் லாபி பண்ணியிருப்பாங்க. இதனால வரக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. அதனாலதான் அதை திருப்பியும் அது கொஞ்சம் டைல்யூட் பண்ணிட்டாங்க.
ஸோ பட் ஆனால் இதை வந்து திருப்பியும் டைலூட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல, பண்ண மாட்டாங்க. ஏன்னா இது பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக ட்ரம்ப் வந்து அவருடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்த ஒன் ஆஃப் the தேர்தல் வாக்குறுதிகள் வந்து இது இந்த மாதிரி ஹெச் ஒன் பில இருந்து நிறைய ஃபாரினர்ஸ் வராங்க, அது வந்து அமெரிக்கர்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலையை வந்து மற்ற நாட்டினர் எடுத்துட்டு போயிடுறாங்க, அதை நாங்கள் வந்து தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தேர்தல் அறிக்கையில சொல்லியிருந்தாரு. ஸோ அதனுடைய அவங்க ஹானர் பண்ணி ஆகணும். அவர் வந்து அவர் என்ன தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தாரோ அதை வந்து மக்களுக்கு நிறைவேற்றி ஆகணும், அமெரிக்க மக்களுக்கு. அதனால அவர் அது பண்ணுவாங்க. அதனால இது கண்டிப்பா விட்ரா பண்ண மாட்டாங்கன்னு தோணுது. இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா சுப்ரீம் கோர்ட் வந்து இதுல தலையிட்டா மாத்திரம்தான், தலையிட்டு இந்த இந்த எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் வந்து நல்லிஃபை பண்ணணும். இதுல வந்து ஒரு லீகல் ஆங்கிள் வந்து நான் பார்த்தேன், படிச்சேன். அது உண்மையா என்னன்னு தெரியல. ஏன்னா நம்ம அமெரிக்காவுடைய சட்டத்திட்டங்கள்ல நம்ம பெரிய பிஸ்டெல்லாம் கிடையாது, நம்ம அவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. நம்ம எல்லாமே வந்து இதை ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் அது கொஞ்சம் படிச்சு பார்க்கறதுல இருந்து வரக்கூடிய நாலேஜ் தான். அந்த லீகல் ஆங்கிள் என்ன சொல்லுதுன்னா, எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் வழியா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சார்ஜஸ் மாதிரியான, உதாரணத்துக்கு ஒரு விசா எடுக்கிறதுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸ்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் டாலர்ஸை எயிட் ஹண்ட்ரட் டாலர்ஸா மாத்தலாம், தௌசண்ட் டாலர்ஸா மாத்தலாம். இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சார்ஜஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கு உண்டி மாத்திரம்தான் வந்து எக்ஸிகியூட்டிவ் ஆர்டருக்கு ப்ரிவிலேஜ் இருக்கு, பவர் இருக்கு. ஆனா இந்த மாதிரி ஒரு பிளாங்கெட்டா ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ் போடுற மாதிரியான பவர் எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ல பண்ண முடியாது. அது காங்கிரஸ்ல வந்து சட்டமா இயற்றி அந்த காங்கிரஸ்ல அப்ரூவ் பண்ணா மாத்திரம்தான் பண்ண முடியும். It has to be passed as a regulation and law அப்படின்னு ஒரு ஆங்கிள் இருக்குன்னு சொல்லி அந்த ஆங்கிள் எடுத்துன்னு போய் யாராவது சுப்ரீம் கோர்ட்ல பிரசன்ட் பண்ணி இதை ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இது டெம்பரரியா பேன் இது சஸ்பெண்ட் பண்ணிட்டு அது திருப்பியும் அவங்க அதை உண்மையாலுமே இதை பண்ணணும்னு ட்ரம்ப் நினைச்சாருன்னா அவருக்கு ஏன்னா காங்கிரஸ்லயும் அவங்களுக்கு ஃபுல் மெஜாரிட்டி இருக்கு. ஸோ அப்போ வந்து ஒரு பில்லை இன்ட்ரடியூஸ் பண்ணி அதை சட்டமா ஏற்றுனாங்கன்னா then it again become permanent. So இதுதான் என்னுடைய இருக்கக்கூடிய பல பல ஆங்கிள்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன்.
சார், இப்போ கம்பெனியோட ஆஸ்பெக்ட்ஸ்ல வந்து அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட போகுது சார் வரும் காலங்கள்?
நீங்க கம்பெனின்னா என்ன, எந்த மாதிரி கம்பெனி சொல்றீங்க? யூஎஸ்ல இருக்கக்கூடிய கம்பெனி.
இல்ல ஐடி கம்பெனிஸ். ஆமா, யூஎஸ் கம்பெனிஸ்.
சி இல்ல ரெண்டு விதமான கம்பெனிஸ் இருக்கு. இப்போ இப்போ ஆப்பிள், கூகுள் இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெருசா அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா அவங்களும் நிறைய ஹெச் ஒன் பி வச்சிருக்காங்க. ஆனா அந்த அந்த மொத்த பாப்புலேஷன்ல ஆப்பிள் எம்ப்ளாயிஸோட பாப்புலேஷன்ல ஹெச் ஒன் பில ரொம்ப மினிஸ்கியூலான பர்சன்டேஜ் வச்சுக்கோங்களேன். சிங்கிள் டிஜிட் பர்சன்டேஜ்ல தான் இருக்கு ஹெச் ஒன் பி. இது வந்து பெருசா வந்து அஃபெக்ட் ஆகாது.
பெருசா அஃபெக்ட் ஆகக்கூடியது வந்து இந்தியாவிலிருந்து அமெரிக்காவை வந்து ஒரு தலைமையிடமா கொண்டு முக்கிய ஒரு மார்க்கெட்டா, தலைமையிடமா சொல்றதை விட முக்கிய ஒரு மார்க்கெட்டா கொண்டு இயங்கக்கூடிய மிகப்பெரிய ஐடி சர்வீசஸ் நிறுவனங்கள், அவங்களுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு. உதாரணத்துக்கு Tata, T C S, Cognizant, Wipro, H C L, L and T இந்த மாதிரியான கம்பெனிகள். ஏன்னா இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா அங்க வந்து அங்க இருக்கக்கூடிய இவங்க வந்து சர்வீசஸ் ஆட்களை கொண்டு போய் கொடுத்து அதுக்கு தானே சார்ஜ் பண்றாங்க. இப்போ ஆப்பிள் கூகுள்லாம் பாத்தீங்கன்னா அவங்க ஆட்களை வச்சு அவங்க சார்ஜ் பண்றாங்க, அவங்க ப்ராடக்டை சேல் பண்ணி அவங்களுக்கு பணம் வருது. இங்க இருக்கிற கம்பெனிகள் வந்து டைம் தான் விற்கிறாங்க. நம்ம விற்கிறது என்னன்னா ஒரு ஒரு ஹியூமன் ரிசோர்ஸோட டைம். ஸோ அந்த டைம் வந்து அதுக்கு வேல்யூ வந்து அமெரிக்கால இருக்கும்போது அதுக்கு வேல்யூ அதிகம். உதாரணத்துக்கு இந்தியால இருந்து அந்த சர்வீஸை ப்ரொவைட் பண்ணோம்னா இருபது டாலர் பர் ஹவர் கிடைக்குதுன்னா, அதே சர்வீஸ் அமெரிக்கால இருந்து ப்ரொடியூஸ் பண்ணும்போது நூறுல இருந்து நூத்தி ஐம்பது டாலர் வரைக்கும் கூட கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து அப்போ இப்போ இங்கிருந்து நீங்க அமெரிக்கால போய் இது பண்ண முடியாதுன்னா இது ரிமோட்ல இருந்து தான் பண்ணி ஆகணும். ரிமோட்ல இருந்து பண்ணும்போது உங்களுக்கு அந்த காசு வந்து ரொம்ப கம்மியா கிடைக்கும். அதே சமயத்துல அதனால என்ன பண்ண முடியாது, இந்த கம்பெனிஸோட ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து மிகப்பெரிய ஆல்ரெடி அந்த நீங்க பார்க்கலாம் டிசிஎஸோட காக்னிசன்ட் ஸ்டாக்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண அடுத்த ஒரு ஃபியூ ஹவர்ஸ்லேயே ஃபைவ் பர்சன்ட் கிராஷ் ஆயிடுச்சு. ஸோ அதனோட இம்பாக்ட் வந்து ஸ்ட்ரெயிட்டா இந்த கம்பெனிஸ்க்கு அதிகமா இருக்கும். ஆக்சுவலா அமெரிக்கன் கம்பெனிஸ்க்கு அதிகமா இருக்கிறத விட அமெரிக்காவை ஒரு பெரிய மார்க்கெட்டா வச்சு இயங்கக்கூடிய இந்திய ஐடி சர்வீசஸ் கம்பெனிஸ்க்கு பாதிப்பு இருக்கும். இப்போ எங்களை மாதிரி கம்பெனிஸ் இருக்கு இல்லையா, இப்போ கிஸ்ஃப்ளோ, ஃப்ரெஷ் ஒர்க்ஸ், ஜோஹோ, நாங்கெல்லாம் ப்ராடக்ட் கம்பெனிஸ். எங்களுக்கு அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருக்கு. எங்களுக்கு ஹெச் ஒன் பில யாருமே கிடையாது அங்கே பெரும்பாலும். ஸோ எங்களுக்கு அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் இருக்காது.
சார், ஆனா ஒரு கேள்வி என்னன்னா, ஆல்ரெடி வந்து ஐடி இண்டஸ்ட்ரீஸ்ன்றது இந்தியாவுல அவுட் சோர்சிங்கா தான் இருக்கு. பட் ஏன் வந்து ஒரு கம்பெனிஸ் வந்து அமெரிக்காவுல வச்சு வேலை வாங்குற மாதிரியான ஒரு விஷயத்த பண்றாங்க? இப்போ ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பின் மூலமாக இதற்கு மேல வந்து அமெரிக்காவுக்கு கூப்பிட வேண்டாம், இந்தியாவிலேயே வேலை வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமையை நோக்கி போகுமா இப்போ கம்பெனிகள்?
ஏன் அப்படி பண்றாங்கன்னா, இப்போ வந்து ஒரு டீம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். டீம்ல வந்து ஆஃப் ஷோர் ஆன்சைட் காம்போசிஷன்னு சொல்லுவாங்க. ஒரு பத்து பேர் இருக்கிற டீம் வேணும்னா ஆன்சைட்ல ஒன்னு ரெண்டு பேர் இருக்கணும்.
ஓ
அவங்க தான் வந்து கஸ்டமரோட உட்காந்து இன்ட்ராக்ட் பண்றது, ரிக்குவயர்மெண்ட்ஸ் வாங்குறது, ஆன்சைட்டோட. இல்லைன்னா கஸ்டமருக்கு வந்து இது ரஃப், ரொம்ப டிஃபிகல்ட்டான என்கேஜ்மெண்ட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா கஸ்டமர் இப்போ அமெரிக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பன்னெண்டு மணி நேரம் வே இது இருக்கு, டைம் ஜோன் டிஃபரன்ஸ் இருக்கு. ராத்திரி எட்டு மணினா அங்க வந்து பகல் எட்டு மணி.
ம்.
ஸோ அப்போ அமெரிக்கன் கஸ்டமர்ஸ்லாம் என்ன பண்ண மாட்டாங்க, நம்ம டைம் ஜோனுக்கு வந்து நம்மளோட ஒர்க் பண்ண மாட்டாங்க.
அதே சமயத்துல நம்ம ஆளும் வந்து எல்லா டைமும் நாமளும் பன்னெண்டு மணி நேரம் நைட்ல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சா நம்ம ஆளுங்களோட ப்ரொடக்டிவிட்டியும் அடி வாங்கும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, அங்க ஒரு ஆன் சைட்ல ஒரு ஆள் ஒன்னு ரெண்டு பேர் இருந்து அவங்க தான் வந்து அந்த அந்த டைம் ஜோன் ஓவர்லேப் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவாங்க. அதே சமயத்துல அது ஒரு பிரிட்ஜா இருப்பாங்க. அதே சமயத்துல அவங்களுக்கும் சில வேல்யூ அடிஷன்லாம் இருக்கு.
ம்.
ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் பண்றது, சொல்யூஷன் டிசைன் பண்றது, பிசினஸ் ரிக்குவயர்மெண்ட்ஸை கரெக்டா பாக்குறது, ஸ்டேக் ஹோல்டர் மேனேஜ்மெண்ட் பண்றது, அப்புறம் வந்து ரோ எஃபெக்டிவா வந்து ரோல் அவுட் பண்றது, சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் பண்றது, இதெல்லாம் உண்மையான ப்ராப்ளம்ஸ் ஆக்சுவலா. இந்த ப்ராப்ளம்ஸ்ல தான் இந்த ஆன்சைட் பீப்புள் பண்றாங்க ஆக்சுவலா. ஸோ இது வந்து இது வந்து ஒரு தப்பான விஷயம் கிடையாது, கரெக்டான விஷயத்துக்கு தான் பண்றாங்க. ஸோ ஆனா அதெல்லாம் இப்ப அடி வாங்கும் ஆக்சுவலா.
ஆனா இப்போ
அதனாலதான் வந்து ஆஃப்ஷோர் ஆன்ஷோர் ஃபுல்லாவே ஏன் ஆஃப் ஷோர் இல்லைன்னா, ஒரு ஒரு ten percent of the people on சைட்ல இருக்க வேண்டிய உண்மையான ரிக்குவயர்மெண்ட், ஜென்யூனான ரிக்குவயர்மெண்ட் இருக்கு ஆக்சுவலா.
சார், இப்போ இந்தியாவினுடைய நிறுவனங்கள் அங்க அமெரிக்காவுல பாதிக்கப்படும் அப்படின்றத நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்தியன்ஸ் வரக்கூடிய நாட்கள்ல இனி குறைவாங்க அப்படின்னும் பொழுது இந்த நடவடிக்கையின் மூலமா அந்த ஒரு ப்ரொடக்டிவிட்டியை வந்து அமெரிக்கன்ஸ்னால வந்து இப்போ கொடுக்க முடியுமா சார்?
கொஞ்சம் கஷ்டம் தான். இந்த டேலண்ட் வந்து சம் அமெரிக்கா வந்து டெவலப் பண்ண தவறிடுச்சு. அமெரிக்கால வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்தியன்ஸ் கொடுக்கக்கூடிய இந்த இந்த ஸ்கில் செட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அந்த ஸ்கில் செட் இப்ப இல்ல, பெரிய கேப் இருக்கும் ஆக்சுவலா. இப்ப என்ன ஆக போகுது இதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அமெரிக்கன் கம்பெனிஸ்க்கு வந்து இது எக்ஸ்ட்ரா காஸ்ட் பர்டன் தான்.
ம்.
ஸோ இது நான் எப்படி பாக்குறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ட்ரம்ப் வந்து பல விதத்துல முயற்சி பண்ணி உலகத்தை வந்து ரிசெஷனுக்கு கொண்டு போக ட்ரை பண்றாருன்னு நினைக்கிறேன்.
ஓ.
ஸோ வேர்ல்டு எக்கானமியை கிராஷ் பண்ண ட்ரை பண்றாரு. ஏன்னா அமெரிக்கா வந்து கிட்டத்தட்ட தேர்ட்டி செவன் ட்ரில்லியன் டெட் இருக்கு, ஓகேவா? தேர்ட்டி செவன் ட்ரில்லியன் டாலர் டெட்டை வந்து அவங்க வந்து பே பண்ண முடியல அவங்களால ஆக்சுவலா.
ம்.
ஸோ அவங்க கண்டினியூஸா வந்து கரன்சி பிரிண்ட் பண்ணிட்டே இருக்காங்க, அவங்க எக்கானமியை க்ரோ பண்ண தவறிட்டாங்க. இதை வந்து வெளியில வர்றதுக்கு என்ன ஒரு ஷார்ட்கட்னு அவங்க யோசிக்கிறாங்கன்னா, வேர்ல்டு எக்கானமியை கிராஷ் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்காக தான் வந்து ஆஹ் கண்ணா பின்னான்னு டெய்லி ஏதோ ஒரு அறிவிப்பு, டெய்லி ஒரு Political news, அது இதுன்னு ஏதாவது ஒரு ஒரு பிரசிடென்சியல் ஃபிகராவே ட்ரம்ப் இல்லாம ஒரு ஜேர்னலிஸ்ட் மாதிரி ட்விட்டர்ல போய் ஏதோ பண்ணிட்டே இருக்காரு ஆக்சுவலா. ஸோ அதனால எனக்கு என்ன தோணுதுன்னா, இது வந்து மோர் தேன் இது ஹெச் ஒன் பி இஷ்யூவை பாக்குறத விட larger tactics to crash the world economy மாதிரி ஃபீல் ஆகுது.
ஆனா சார், இப்போ ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன், லிபரலைசேஷன் இப்படி ஒரு எக்கனாமியை நோக்கி வேர்ல்டு வந்து ஆல்ரெடி நகர்ந்துருச்சு. அப்படி இருக்கும்போது அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கையின் மூலமாக அவங்க என்ன சொல்ல விரும்புறாங்க சார்?
அதான் எனக்கு வந்து அவங்க தான் வந்து குளோபலைசேஷனே ப்ரப்போஸ் பண்ணி இந்த கடந்த நான் முப்பது வருஷமா வந்து இந்த வேர்ல்டு பேங்க், இந்த மாதிரி பெரிய பெரிய organisation, I M F International Monetary Fund, அப்புறம் வந்து இந்த குளோபல் ட்ரேட் ரூல்ஸு, இதெல்லாம் கொண்டு வந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸு, அப்புறம் வந்து ஆன்டி டாரிஃப்ஸ், அப்புறம் வந்து ஆன்டி டம்பிங் ரூல்ஸ், இது எல்லாத்தையுமே மாடிஃபை பண்ணி இதெல்லாம் நீங்க ஃப்ரீயா இருக்கணும், ஃப்ரீ எக்கானமி, இல்லைன்னா நாங்க இது பண்ண மாட்டோம்னு சொல்லி இப்போ கம்ப்ளீட்டா ஒரு three sixty degree, one eighty degree U turn, one eighty degree U turn அடிக்கிறாங்க. கம்ப்ளீட்டா ஆப்போசிட் சைடுக்கு போய் ப்ரொடெக்ஷனிசம்க்கு போறாங்க ஆக்சுவலா. ஸோ அதனுடைய மெயின் காரணமே இந்த thirty seven trillion dollar thirty seven trillion dollar American debt தான். அதுல அதுல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கான வழியா அவங்க இப்போதைக்கு பாக்குற ஒரே ஆப்ஷன் வந்து வேர்ல்டு எக்கானமியை கொலாப்ஸ் பண்றது தான் அப்படின்னு நினைக்கிறேன் ஆக்சுவலா.
ஓகே ஓகே சார், இப்போ இந்த ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு வந்து எதிர்கட்சிகள், இந்தியால இருக்க எதிர்கட்சிகள் சொல்றாங்க மோடியோடைய ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியன் கவர்மெண்ட் வந்து என்ன மாதிரியான பேச்சுவார்த்தைகள் அமெரிக்க அரசாங்கத்தை நோக்கி பண்ணணும் சார்?
இல்ல, எனக்கு என்ன ப்ராப்ளம்னா இப்போ வந்து விசா ஹெச் ஒன் பி விசாவை குறைக்கும் போதும் வந்து இந்தியாவுக்கு வெற்றி அப்படின்னாங்க, ஹெச் ஒன் பியை இன்க்ரீஸ் பண்ணும் போதும் இந்தியாவுக்கு வெற்றி அப்படின்னு சொல்றாங்க. இதே வந்து பாத்தீங்களா, பழைய சமயத்துல வந்து அகமதாபாத்ல வந்து H one B sorry consulate திறந்தாங்க, பெங்களூர்ல கான்சுலேட் திறந்தாங்க, இதெல்லாம் திறக்கிறதுலாம் வந்து இந்தியாவோட வெற்றி அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா.
இப்போ வந்து ஹெச் ஒன் பியை வந்து பேன் பண்ணாங்க, ஓ இதுவும் இந்தியாவோட வெற்றி தான், இது வந்து நம்ம வந்து இந்தியா வந்து அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து ஒரு ஒரு சரியான எதை சொன்னா எது எது நடந்தாலும் அது வந்து ஒரு பா மோடியோட சக்சஸ் அப்படின்ற மாதிரி ஃபீல் சொல்றாங்க. நான் எப்படி ஃபீல் பண்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய லாஸ்ட் டென் இயர்ஸ்ல ரொம்ப ஷாலோவான ஒரு ஃபாரின் பாலிசி இருந்திருக்கு.
ஓ.
ஒரு ஒரு டீப்பான foreign policy which is enforced through not just hi bye relationship பேஸ்டா இல்லாம, இப்போ ஒரு இப்போ வந்து இப்போ பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு கம்பெனி ரன் பண்றேன், நீங்க ஒரு கம்பெனி ரன் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு கம்பெனி சிஇஓ, நம்ம ரெண்டு பேரும் பிடிச்சிருக்கு அதனால ரெண்டு பேரும் பிசினஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதோட மாத்திரம் இல்லாம நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னா, நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஓ நம்ம ரெண்டு பேருக்கு பிடிச்சிருக்கு, ஆனா இது எல்லாத்தையும் ஒரு கான்ட்ராக்ட்ல எழுதிருவோம். ஏன்னா நாளைக்கு நாம இருப்ப நானே சிஇஓவா இருப்பேன்னு தெரியாது, நாளைக்கு நீங்களே சிஇஓவா இருப்பாங்கன்னு தெரியாது, கம்பெனிகள் மாறும், தலைவர்கள் மாறுவாங்க. அதே மாதிரி தான் கண்ட்ரிஸும். நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கு வந்து ஒரு கான்ட்ராக்ட் எழுதிருவாங்க. இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். இது லிட்ரலா ஃபாரின் பாலிசியில இப்படி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்து அந்த ஃபாரின் பாலிசி தெரிஞ்சவங்களுக்கு நுவான்சஸ் வந்து அவங்க they better they answer that.
ம். ம்.
But இந்த மாதிரி வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் ட்ரிவனா மட்டுமே இல்லாம அந்த ஃபாரின் பாலிசியை கான்கிரீட்டா என்ஃபோர்ஸபிளா நம்ம பண்ண தவறிட்டோம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் ட்ரம்ப் மாதிரி ஒரு பிரசிடென்ட் வந்து எல்லாத்தையும் பழசுல கேன்சல் பண்றதுக்கு அவருக்கு ரைட் இருக்கு, அது நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது. பட் இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு டிட்டரண்ட், அதாவது ஈஸியா மாற்ற முடியாம அட்லீஸ்ட் நம்ம வந்து அதை பண்ணியிருக்கணும். அட்லீஸ்ட் நம்மளோட ஒரு கன்சல்டேட்டிவா பண்ற அளவுக்கான ஒரு ப்ரொசீஜரையாவது நம்ம என்ஃபோர்ஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி வந்து some of the contracts can be enforced through international court ட்ரிபியூனல்ஸ்லாம் இருக்கு. ஆக்சுவலா when some country violates this, there is um, there are international courts where it can be taken to, economic courts, and then there can be fined also. So இந்த மாதிரிலாம் ப்ரொசீஜர் இருக்கு. Of course these are all long drawn procedure, but these are mostly deterrents, right? அது ஒண்ணு. ரெண்டாவது வந்து நம்ம ஜென்ரல் பொலிட்டிக்கல் ரீசன்ஸ்க்காக வந்து அமெரிக்கா சைனாவையும் பாகிஸ்தானையும் ஒரு எதிரிகளாவே காமிச்சு காமிச்சு நம்ம ஓட்டு வாங்கி எலெக்ஷனை வின் பண்ற ஒரு மனநிலைமையில larger economic changes that is happening இந்த வேர்ல்டை மிஸ் பண்ணிட்டோம், பார்க்க தவறிட்டோம். அமெரிக்காவை நோக்கி பார்த்துட்டு சைனா ஒரு எதிரியாவும் பாகிஸ்தான் ஒரு எதிரியாவும் மாத்திரமே சித்தரிச்சு இந்தியாவில வந்து அதை பேஸ் பண்ணி ஓட்டு வாங்கிட்டோம். ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா சைனா இந்த லாஸ்ட் டென் இயர்ஸ்ல மிகப்பெரிய வல்லரசா வளர்ந்துருச்சு. நம்ம நம்ம சைனா வந்து நம்மளோட ஃப்ரெண்டுன்னு நான் சொல்ல வரல, பட் ஆனாலும் அந்த சைனாவோட ரிலேஷன்ஷிப் இப்ப நம்ம திடீர்னு நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து சைனாக்கு போயிட்டு அங்க போய் பேச ஆரம்பிக்கிறாரு. இப்ப எப்ப இதெல்லாம் வந்து ரியாக்டிவ் ஃபாரின் பாலிசியா இருக்கு. சைனாக்காரனுக்கும் தெரியும், இத்தனை நாள் ஏன்டா தூங்கிட்டா இருந்தேன் அப்படின்னு நம்மள போய் கேட்பான் இல்லையா? திடீர்னு ஏஞ்சி இன்னைக்கு வந்து வரேன்னா அப்ப நீ ஏதோ உனக்கு வந்து பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வந்து பப்ளிக்கா எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ வந்து வர. பட் ஆனா நம்ம என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹெட்ஜிங் த பெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, don't put all eggs in your same basket. இப்ப நம்ம எல்லாத்தையுமே அமெரிக்காவை நம்பியே இருக்காம அடுத்த சூப்பர் பவரா இப்ப உருவாகிறது என்னன்னு பாத்தீங்கன்னா சைனா தான் உருவாயிட்டு இருக்கு. நம்மளோட அவனுக்கு பார்டர்ல நமக்கு தகராறு இருக்கு, நமக்கு சில பிரச்சனைகள் கொடுத்துட்டு இருக்கான், பாகிஸ்தானோட அவன் வந்து ரொம்ப க்ளோஸா இருக்கான், அது எல்லாமே நிதர்சனமான உண்மைதான். இருந்தாலும் கூட ஒரு சைட்ல அந்த பிரச்சனை இருந்தாலும் இன்னொரு சைட்ல நம்ம ஒரு எக்கனாமிக் ரிலேஷன்ஷிப்பை சைனாவோட வளர்த்திருக்கணும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா even now it is not too late, we should continue to do it because the economic and technological advancements of China is mind boggling. There is more to gain from China than to lose from China. But we should careful பண்ணணும். அதுல நம்மளுக்கு இந்தியாவுக்கு வந்து டேமேஜ் வராத மாதிரி கேர்ஃபுல்லா பண்ணணும். அப்படி பண்றதுதான் ஒரு சூப்பரான ஃபாரின் பாலிசியா இருக்க முடியும். அதை நம்ம பண்ண ஸ்ட்ராட்டஜிக்கா பண்ண தவறிட்டோம் அந்த லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸ்ல அப்படிங்கறது என்னோட வியூ. இப்ப ஜெய்சங்கர் இருக்காரு, ஜெய்சங்கர் தான் வந்து ஃபாரின் செக்ரட்டரியா இருந்தாரு இல்லையா, எக்ஸ்டர்னல் செக்ரட்டரியா இருந்தாரு. ஆனா அவர் இருக்கும் பொழுது அவர் அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாரு, அவர் ஒரு மிகப்பெரிய இது அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. பட் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த லாஸ்ட் டூ இயர்ஸ்ல நம்ம ஃபேஸ் பண்ற எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் கிரைசிஸ் எல்லாமே அவர் ஒழுங்கா பண்ணியிருந்தாருன்னா இதெல்லாம் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அட்லீஸ்ட் நமக்கு ஒரு ஒரு டிஃபென்சிவ் மெக்கானிசம் இருந்திருக்கும்.
அப்ப எதிர்கட்சிகள் சொல்ற குற்றச்சாட்டுன்றது கடந்த பதினோரு ஆண்டுகளினுடைய தொடர்ச்சியா நம்ம எடுத்துக்கலாம் இல்லையா?
ஏன்னா அப்ப எந்த கிரைசிஸுமே இல்லை. சி இப்ப நம்ம வந்து எல்லாம் நல்லா பண்ணிருக்கோம் நல்லா பண்ணிருக்கோம்னா எந்த பிரச்சனையும் இல்லாத சமயம் நல்லா பண்ணிருக்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இந்த டெஸ்ட் ஒரு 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 விஷயம், நீங்க இப்போ வந்து ஒரு ஒரு ராக்கெட் தயாரிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ராக்கெட்டை வந்து தயாரிக்கும் போது தான் நல்லா தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கலாம். லான்ச் பண்ணி இது வெடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்பதான் தெரியும் அது நல்லா பண்ணிருக்கீங்களே பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லாஸ்ட் டென் இயர்ஸ் பெருசா கிரைசிஸ் எதுவுமே வரல. உங்க ஃபாரின் பாலிசி வந்து எப்போ உங்க டெஸ்ட் ஆகுதுன்னா, கிரைசிஸ் வரும்போது அந்த பாலிசி வந்து ஹோல்ட் ஆகுதா அப்படின்னு பார்க்கும் பொழுது தான் அந்த ஃபாரின் பாலிசி நல்லா பண்ணிருக்கீங்களா பண்ணலையான்னு தெரியுது. இப்பதான் நம்ம கிரைசிஸே வருது. நம்ம இந்த foreign policy is not holding fort.
Okay. So இப்போ இந்த ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்புக்கு அப்புறமா நிறைய சமூக வலைத்தளங்களையும் சரி அல்லது சிலருடைய கருத்துக்களை நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு மேல வந்து நம்ம அமெரிக்காவுக்கு போகணும் அப்படின்லாம் வேண்டாம், இந்தியாவிலேயே நம்ம வந்து நம்மளுடைய விஷயங்களை செஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் சொல்றாங்க சார். எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
ஆமா, நான் பார்த்தேன் சில சில ஃபவுண்டர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து ப்ரோ ப்ரோ பிஜேபி ஆளுங்க போடுற, நீங்க அந்த அதோட பேட்டர்ன் எடுத்து பாத்தீங்கன்னா இது ப்ரோ பிஜேபி ஆளுங்க போடுற பேட்டர்ன் மாதிரி இருக்கு. ஆஹ் இது என்னன்னா, கீழே விழுந்துட்டாலும் மீசையில மண் ஓட்டல அப்படின்னு சொல்ற மாதிரி. ஓகே, இப்போ வந்து நமக்கு அடி செம்ம செம்மையா ஒரு அடி விழுந்துருச்சு, இப்ப இதுல இருந்து எப்படி தப்பா இருக்கிறதா, இல்ல இல்ல நம்ம இந்தியாலே இதெல்லாம் பில்ட் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி அதை சொல்லி மழுப்புற மாதிரி நான் ஒரு இதுவா பாக்குறேன். பட் ஜென்யூனா பார்க்கணும்னா ரெண்டு விஷயம் இதை நம்ம ஹேண்டில் பண்ணலாம். ஷார்ட் டேர்ம்ல there is a real problem, we should acknowledge that. இப்போ நம்ம இந்தியாலே பில்ட் பண்றோம் அப்படிங்கிற அந்த சொல்யூஷன் வந்து ஷார்ட் டேர்முக்கு உதவாது. ஏன்னா அங்க வந்து ஆல்ரெடி இப்ப நிறைய நம்ம நிறைய கம்பெனிஸ் இருக்கு, நிறைய கம்பெனிஸ் அமெரிக்காவை டிபெண்ட் பண்ணி இருக்கு, நிறைய நம்மளோட இந்தியன்ஸ் நிறைய பேர் அங்க வாழ்றாங்க, அவங்க ஃபேமிலிஸ் இங்க இருக்கு, ஊரப்பட்ட டிபெண்டன்ஸ் இருக்கு. ஸோ நம்ம ஒரேடியா வந்து இந்த இந்த சைட்ல இருந்து அந்த சைடுக்கு போக முடியாது. ஆனா என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்பையில இருந்து if you start enforcing mechanisms and systems that save us for the long term, it will be useful. For example, I I T, ஐஐஎம்ல படிக்கிறவங்க ஃபர்ஸ்ட் அஞ்சு வருஷத்துக்கு இந்தியாவில தான் வேலை செய்யணும், அதுக்கப்புறம் தான் அவங்க வெளிநாடுகளுக்கு போகலாம் அப்படின்னு ஒரு ரூல் கொண்டு வரலாம்.
ஓ
இப்போ இப்போ ஆக்சுவலா யாரு இவங்க போனவங்க எல்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க போறவங்க எல்லாம் யாரு? ஐஐடி படிச்சவங்க, ஐஐடி ஐஐஎம் படிச்சவங்க தான் போறாங்க. அவங்க எல்லாம் யாருன்னா ஒரு ஆர்டினரியான சாமானிய மக்களே கிடையாது பெரும்பாலும். அவங்க எல்லாமே மேல்தட்டு மக்கள் தான். ஸோ போறவங்க எல்லாமே அமெரிக்காவுக்கு போறவங்க எல்லாமே கிட்டத்தட்ட மேல்தட்டு மக்கள் தான் போறாங்க. ஸோ அவங்க தான் நம்ம அவங்க ஆக்சுவலா இங்க இருக்கணும் வாலண்டியரா. ஸோ நீங்க அமெரிக்கால எப்படி ஒரு ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலர்ஸ்க்கு ஃபைன் போடுறோம்னா அந்த மாதிரி நம்ம சிம்பிளா ரூல் போடலாம். நீ ஐஐடி ஐஐஎம் படிச்சுன்னா நீ இமிகிரேஷன் பண்ண முடியாது, ஃபைவ் இயர்ஸ்க்கு நீ இந்தியாவில தான் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு போடலாம். நாம அது எப்பயோ பண்ணியிருந்திருக்கலாம். அது அதை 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 ஏன் பண்ணல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த ஓட் பேஸ் தான் பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்க. அந்த ஐஐடி ஐடிஎம்ல படிக்கிறவங்க தான் அவங்க பிஜேபிக்கு ஓட்டு போடுறாங்க. எப்ப அவங்களே எப்படி அவங்கள வந்து தடை பண்ணுவாங்க? பண்ண மாட்டாங்க.
ஆனா இப்போ இந்தியாவுல இப்போ இந்த இந்த ஐடி செக்டார்ல கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் பேருக்கு மேல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு பேஸ்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ண முடியுமா அல்லது எத்தனை ஆண்டுகள் தேவைப்படும் சார்?
இல்ல, இது புது இந்தியாவோட லாங் டேர்முக்கு வந்து இந்தியாவில படிக்கிறவங்க எல்லாரும், முக்கியமா ஹையர் எஜுகேஷன் படிக்கிறவங்க, கவர்மெண்டோட மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ல படிக்கிறவங்க, அவங்க எல்லாம் வந்து கண்டிப்பா இந்தியாவில ஒரு உண்மையான தேசபக்தி இருக்கிறவங்கன்னா அதுதான் உண்மையான தேசபக்தி. அமெரிக்கால போய் உட்காந்துக்கிட்டு ட்விட்டர்ல போய் பேசுறது தேசபக்தியே கிடையாது. நீ இந்தியாவோட வரி பணத்துல படிச்சுட்டு அமெரிக்கால போய் செட்டில் ஆயிட்டு அங்கிருந்து வந்து நீ இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றது ஒரு ஒரு ஃபேக்கான தேசபக்தி ஆக்சுவலா. நீ இந்தியாவுக்கு வந்துட்டு பண்ணுங்க இல்லையா? சோ அது உண்மையான தேசபக்தி அதுதான். சோ அதனால கண்டிப்பா வந்து இந்திய வரி பணத்துல உருவாகக்கூடிய எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல ஐஐடி, ஐஐஎம், இந்த மாதிரி என்ஐடி, இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன், பிரைவேட் காலேஜஸ்ல சொந்த காசுல படிக்கிறவங்க போகட்டும், அது வரி பணத்துல வரல, அவங்களோட சொந்த காசுல படிக்கிறாங்க, அது வர்றவங்க போகட்டும், ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. நீ கவர்மெண்டோட டாக்ஸ் மணியில உருவாகக்கூடிய காலேஜஸ்ல ஹெவி ஹெவிலி ஃபண்டட் பை சிட்டிசன்ஸோட டாக்ஸ், அதை படிக்கிறவங்க கண்டிப்பா இந்தியாவில இருந்தாங்கன்னா அந்த மாதிரி ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்தோம்னா ஒரு டென் இயர்ஸ் ஆகும். அதனாலதான் சொல்றேன், it's a long term process. இமீடியட்டாலாம் யாரும் இதை பண்ண முடியாது. அந்த ட்விட்டர்ல போட்ட மாதிரி உடனே எல்லாரும் இந்தியன்ஸ்ல இந்தியாவுக்கு வந்துருங்க, இந்தியாவை டெவலப் பண்ணிடலாம்னா அது மாதிரிலாம் பண்ண முடியாது. ப்ராக்டிக்கல் கிடையாது. வந்து ஒரு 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 பொலிட்டிக்கல் ஸ்டண்ட் மாதிரி இருக்கு.
சார், இறுதியா ஒரு கேள்வி என்ன, இப்போ தமிழ்நாடும் வந்து மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் உண்டாகும் அப்படின்றத நீங்க சொல்லியிருந்தீங்க. இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ஏதாவது ப்ரிகாஷன்ஸ் எடுக்க முடியுமா, அல்லது இது வந்து இது ஒரு ஆல் இந்தியா பிரச்சனை, எல்லாருமே சேர்ந்துதான் முடிவெடுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கா?
சி இது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், ஃபாரின் பாலிசி சம்பந்த ஃபாரின் பாலிசி சம்பந்தப்பட்ட மேட்டர். தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இதுல ஜூரிஸ்டிக்ஷனே கிடையாது. ஆக்சுவலா தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ஆக்சுவலா ஒண்ணுமே பண்ண முடியாது.
இல்ல நான் இல்ல நான் ஆல்டர்னேட் சொல்றேன் சார். அதாவது தமிழ்நாட்டுல வந்து ஐடி செக்டர்ஸ் வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்றது அந்த மாதிரியான விஷயங்கள் கேட்கிறேன்.
ஆ கரெக்ட். ஆக்சுவலா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்லயும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய இன்சென்டிவ்ஸ் கொடுக்கலாம். தமிழ் மாணவர்கள் வந்து தமிழ்நாட்டிலே இருக்கிறதுக்கு உண்டான இன்சென்டிவ்ஸ், மோட்டிவேஷன்ஸ் அதெல்லாம் பண்ணலாம். ஆஹ் நம்மள நம்மளுடைய நம்மளுடைய பங்குக்கு நம்ம கண்டிப்பா பல விஷயங்களை பண்ண முடியும். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய டேலண்ட் தமிழ்நாட்டிலே இருக்கிறது. முக்கியமா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்கள வேலை வாய்ப்பை நோக்கி போகாம இந்த டேலண்ட் எல்லாம் இங்கேயே ஒரு கம்பெனி உருவாக்குறது, ஒரு ஸ்டார்ட் அப் உருவாக்குறது, அது மூலியமா மிகப்பெரிய பிராண்ட்ஸை பில்ட் பண்றது, ஆஹ் இந்த மாதிரி விஷயங்கள்.
லிட்டரலி குஜராத் மாதிரி.
குஜராத் வந்து குஜராத் வந்து பிசினஸ் தான் உருவாக்கியிருக்காங்க, ஸ்டார்ட் அப்ஸ் பெருசா உருவாக்கல.
ஓகே.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா குஜராத்ல வந்து இப்ப இந்த பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரி, கெமிக்கல் இண்டஸ்ட்ரி இந்த மாதிரி தான் உருவாக்குறாங்களே தவிர அதுக்கெல்லாம் வந்து ஹெவி கேபிட்டல் வேணும். அது எடுத்தோடனே ஒரு ஐம்பது கோடி நூறு கோடி இப்படி வேணும் இல்லையா? அப்பதான் உங்களால ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் குஜராத் பண்ணிருக்காங்க. ஸ்டார்ட் அப்ஸ்ல அவங்க பெருசா சக்சஸ் பண்ணல. ஸ்டார்ட் அப்ஸ் பெருசா சக்சஸ் பண்ணிருக்கிறது பெங்களூர் தான் சக்சஸ் பண்ணிருக்காங்க.
ஓகே.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மும்பை, ஹைதராபாத், அப்புறம் சென்னை அதெல்லாம் வருது. Gujarat is not nowhere there in the start up ecosystem
ம். Okay.
in terms of big success. Maybe நான் கம்பெனிஸ் தான் ரிஜிஸ்டர் பண்ணி காட்டுறாங்க. அது வந்து அதுவுமே ஒரு நம்பர் கேம் மாதிரி எல்லாரும் ரிஜிஸ்டர் பண்ணி ஸ்டார்ட் அப் இந்தியால போய் ரிஜிஸ்டர் பண்றது, இதெல்லாம் ஒரு நம்பரா வச்சு அதெல்லாம் not a real number. அதெல்லாம் கொஞ்சம் ஃபேக் வேனிட்டி மெட்ரிக்ஸ் நான் சொல்லுவேன்.
ம்.
ஸோ பெங்களூர் தான் உண்மையாலுமே ஸ்டார்ட் அப்ல நல்லா பண்றாங்க அப்படின்னா அதுக்கு பெரிய முதலீடு தேவையில்லை. ஒரு ஒரு சாமானிய ஒரு நல்லா காலேஜ்ல படிச்சுட்டு ஒரு ஒரு ஐடியா எடுத்துக்கிட்டு அதுல போய் ஃபண்டிங் வாங்கி ஒரு பெரிய கம்பெனியை உருவாக்கி, இப்ப இப்ப ஃப்ரெஷ் ஒர்க்ஸ் கிரீஷ் எடுத்துக்கோங்க, அந்த மாதிரியான கம்பெனிஸ் எல்லாம் உருவாக்கணும்னா அவருக்கு ஒன்றும் பெரிய ஃபண்டிங்லாம் அவர்கிட்ட அவர் பெரிய பணக்காரர்லாம் கிடையாது.
ம்.
ஒரு நல்ல கம்பெனில வேலை பண்ணாரு, அதுக்கு ஒரு ஐடியா இருந்துச்சு, அந்த ஐடியா எடுத்துட்டு பண்ணாரு, ஒரு இனிஷியல் சக்சஸ் வந்து அதுக்கப்புறம் நிறைய வெஞ்சர் ஃபண்டிங் வாங்கி ஒரு ஐபிஓ கம்பெனி பில்ட் பண்ணாரு.
ம்.
அந்த மாதிரியான கம்பெனியை பில்ட் பண்றதுக்கு தமிழ்நாட்டுல என்கரேஜ் பண்ணோம்னா நம்ம டேலண்ட்லாம் இங்கேயே இருக்கும். அதே சமயத்துல மிகப்பெரிய வேலை வாய்ப்புகளை அவங்க உருவாக்குவாங்க. இந்த பாதையில தமிழ்நாடு போறது பெட்டர் ஆக்சுவலா.
நிச்சயமா சார். மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாகவும் பொறுமையாகவும் மிக விரிவாகவும் பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
Travancore Sindur, it's your key to luxurious living at Saligramam.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.